சவுதி அரேபியாவில் இன்று வெள்ளிக்கிழமை ரமலான் மாத பிறையை பார்க்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ள நிலையில் இன்று பிறை தென்பட்டதாக தற்போது அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. இதனால் இன்று சஃபான் மாதத்தின் கடைசி நாள் என்றும் நாளை மார்ச் ஒன்று சனிக்கிழமை ரமலான் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என சவுதி அரேபியா பிறை பார்க்கும் கமிட்டி தெரிவித்துள்ளது. பொதுவாக இஸ்லாமிய மாதங்கள் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் நீடிக்கும். ரமலான் இஸ்லாமிய நாட்காட்டியில் ஒன்பதாவது மாதம் ஆகும். இருப்பினும் இது பிறை பார்ப்பதன் அடிப்படையிலே உறுதி செய்யப்படும். இந்த நிலையில் இன்று பிறை பார்க்கப்பட்டதாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அமீரகம் உட்பட வளைகுடா நாடுகள் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதால் அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் ஆகிய நாடுகளும் நாளை ரமலான் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.